நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்க விலை கூட பரவாயில்ல, வெள்ளி விலை தான் ராக்கெட் வேகத்தில் அதிகரிச்சிருக்கு. வாங்க இந்த வீடியோவில் அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு எண்டில் லைக் பண்ணிருங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 207 ரூபாய். 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1656 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 2070 ரூபாய். 100 கிராமோட வெள்ளி விலை இன்னைக்கு 20,700 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,07,000 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 8 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று 199 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருந்தது. இன்னைக்கு 2% அடிச்சு 207 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு நண்பர்களே. கிலோ கணக்கில் மட்டும் கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஷாக்காயிருவீங்க. கிலோவுக்கு 8,000 ரூபாய் இன்னைக்கு வெள்ளி விலை ஒரே நாளே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, தங்கம்லாம் அதிகரிச்சிருக்கு, எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 13,124 ரூபாய். இதில் 8 கிராம் சவரன் பார்த்தீங்கன்னா 1,04,992 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,31,240 ரூபாய். இதில் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 13,12,400 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையோட கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு 33 ரூபாய் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணிங்கன்னா நேற்று விலையோட இன்றைக்கி 264 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 22 கேட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் இன்றைக்கி எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 12,030 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 96,240 ரூபாய். இதில் 10 கிராமோட விலை 1,20,300 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 12,03,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு 30 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் நேற்று விலையை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணால் 240 ரூபாய் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் மிக வேகமாக கடுமையாக அதிகரிக்குது நண்பர்களே. இதுக்கு மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நடக்கிற பிரதானமான மாற்றங்கள் தான் இதுக்கு காரணம். முக்கியமாக சொல்லப்போனால் ட்ரம்ப் தான் நண்பர்களே இதுக்கு முக்கியமான காரணம். ட்ரம்ப் அதிபரான உடனே தங்கத்தின் விலை ஏறிய நிலையில் அவர் உலக நாடுகள் மீது வரிகளை அறிவிக்க ஆரம்பித்த உடனே உச்சம் தொட்டது நண்பர்களே தங்கம் விலை. இதனால தான் நண்பர்களே தங்கம் விலை கடுமையாக அதிகரிச்சுட்டே போகுது. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா அமெரிக்கா தான். ஒரே ஒரு நபர் யார் காரணம்னா ட்ரம்ப் மட்டும்தான் நண்பர்களே இந்த தங்கம் விலைக்கு முக்கியமான காரணம் அதிகரிக்கிறது. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.